நண்பா. நண்பா வெற்றி எடுக்கிற நண்பர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாச்சு நண்பா நம்ம வீடியோ போட்டு வீடியோ நம்மளால கண்டினியூஸாக கொடுக்க முடியல. நம்மள்ட்ட டே பிளானில் மந்த்லி பிளானில் உள்ளவங்களுக்கு கெஸ்ஸிங் நம்ம அனுப்பிக்கிட்டு இருந்தோம். அதில் தான் நண்பா நம்ம வெற்றி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். நம்ம தொடர்ந்து நல்ல ஒரு வெற்றி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதாவது கேரளா லாட்டரிக்கு மட்டும்தான் நான் கெஸ்ஸிங் கொடுக்குறேன். ரியல் லாட்டரிக்கெல்லாம் கெஸ்ஸிங் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம நாலு ஷோவுக்குமே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நாலு ஷோவில் எனி டூ ஆர் த்ரீ ஷோன்னாச்சும் நம்மளுக்கு கம்பல்சரி வெற்றி எடுத்துருது. இவ்வளோ நாளும் நம்ம நல்லா ஒரு கெஸ்ஸிங் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். நம்ம இடையில வீடியோ போட முடியாமல் போயிட்டு இப்போ கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன் நண்பா. அது மட்டும் இல்லாமல் நம்ம டே பிளானுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், மந்த்லி பிளானுக்கும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. நல்ல ஒரு வெற்றி வந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்மள்ட்ட தொடர்ந்து நம்மள்ட்ட வெற்றி வாங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கெஸிங்காக தான் நண்பா நான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் வந்திருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் நண்பா. இருந்தாலுமே நம்ம வீடியோ நம்ம நல்லா கண்டினியூவாக கேரளா லாட்டரிக்கு மட்டும் கொடுக்கலான்ட்டு ஒரு நினச்சிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து டியர் லாட்ரிக்குங்கிறது வந்து நம்ம நம்மள்ட்ட வாங்கிட்டு அப்படியே அதை ஃப்ரீயாக பார்த்துட்டு அப்படியே போயிடுறாங்க. அது கேரளா லாட்ரினா சிங்கிள் ஷோ மட்டும், டியர் லாட்ரினா ரெண்டு ஷோவும். இதுவும் நான் உங்களுக்கு கண்டினியூவாக கொடுக்குறேன் நண்பா. உங்கள் உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம டே பிளானுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் நம்ம தரோம். வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ் வாட்ஸ்அப்பில் நம்ம டே பிளானில் மந்த்லி பிளானில் நம்ம தந்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும்னா மட்டும் நீங்கள் வாங்கிக்கோங்க நண்பா. ஏன்னா இதுலேயே நம்ம நல்லா தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துடலாம். ஆனால் இன்ன வரைக்கும் நம்ம யாருக்குமே நம்மள்ட்ட வாங்குறவங்கள்ட்ட நம்ம யாருக்குமே இன்ன வரைக்கும் ஃபெயில் கொடுத்ததில்லை. இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு நம்ம கம்பல்சரி எடுத்தலாம் நண்பா. வீக்லி ஃபோர் டேஸ்னாச்சும் நம்ம வீக்லி ஒன் ஆர் டூ டேஸ்னாச்சும் நம்ம ஃபுல் வின்னிங் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம மெத்தடை நம்ம தினமும் போட்டு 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 நல்ல ஒரு மெத்தடில் தான் நம்ம விளாண்டுக்கிட்டு இருக்கோம். single number Guessing கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதேமாதிரி ஏபிஎஸ்சி பிசி அஞ்சு செட்டில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம வின்னிங் எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். புதுசாக வர நண்பர்கள் நம்ம மந்த்லி பிளானில் டே பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் தந்திருக்கேன். Six three eight zero nine double one zero five two நண்பா. இதான் நம்ம WhatsApp number. Single game board guessing இல்லை all board single board guessing வேணுங்கிற நண்பர்கள் இதில் நம்ம வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம். அறுபத்தி மூணு எண்பது தொண்ணூற்றி ஒன்று பத்து ஐம்பத்தி ரெண்டு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுப்போம். இதில் வந்து ஜாயின் பண்ணுற நண்பர்களுக்கு தெரியும், நல்லா ஸ்ட்ராங்காக தான் நம்ம எடுத்து கொடுப்போம். இன்னைக்கு மிஸ் ஆனாலும் நாளைக்கு கம்பல்சரி எடுத்துக்கலாம் நண்பா.
ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் வந்தால் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு நண்பா. முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க நண்பா. நீங்கள் எடுக்கிற வெற்றியை உங்கள் ஃப்ரெண்டும் எடுக்க என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. பாருங்க, கேரளா லாட்டரிக்கான ஆல் போர்டு கெஸ்ஸிங் பாருங்க. ஆல் போர்டு நாலு ஜீரோ. இதில் வந்து நம்ம ரெண்டு போர்டில் தந்திருக்கோம். ஆனால் நம்ம வந்து மந்த்லி பிளானில் டே பிளானில் உள்ளவங்களுக்கு சிங்கிள் சிங்கிள் நம்பரில் தான் நண்பா நம்ம தருவோம். சிங்கிள் போர்டு தான் தருவோம், ஒரு நம்பர் தான் தருவோம். அதேமாதிரி போர்டு வைஸில் ஒரு நம்பர் தான் தருவோம். கம்பல்சரி வெற்றி எடுத்துரும். இதை வந்து நம்ம வீடியோ போடுறதுனால டபுள் நம்பரும் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஆல் போர்டு ப்ளே பண்ணுற நண்பர்கள் ரெண்டு நம்பருமே ப்ளே பண்ணுங்க நண்பா. இதில் ஒரு அஞ்சு செட்டு வைக்கிறீங்கன்னா இதில் ஒரு நாலு செட்டு வைங்க நண்பா. ஏன்னா நம்மளுக்கு நம்ம கட்டுற அமௌண்ட்னாச்சும் இதில் நம்ம எடுத்துடலாம் நண்பா. ஓகே, பார்க்கலாம் நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பாருங்க, ஜீரோ நாலு அஞ்சு நாலு ஒன்பது மூணு ரெண்டு எட்டு அஞ்சு எட்டு ஜீரோ ரெண்டு. போர்டுக்கான கெஸிங் பாருங்க. ஏ போர்டு நாலு ரெண்டு, பி போர்டு ஜீரோ அஞ்சு, சி போர்டு எட்டு ஆறு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கன்ஃபில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டே இருங்க நண்பா. ஏபிசி கெஸிங்கும் பாருங்க. இது வந்து நம்ம பாக்ஸாகவும் கொடுப்போம், டேரெக்டாக இப்படியும் கொடுப்போம். நம்ம இப்படியா இருக்குன்னா கம்பல்சரி வெளியே வந்துடும் நண்பா. நம்மள்ட்ட மந்த்லி பிளானில் உள்ளவங்க வீக்லி டூ டேஸ்னாச்சும் ஃபுல் வின்னிங் எடுத்துடுறாங்க. உங்களுக்கும் அதே மெத்தடில் தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. ஏபிசி கெஸிங் பாருங்க, ஜீரோ ரெண்டு நாலு எட்டு மூணு அஞ்சு அஞ்சு நாலு ஜீரோ ரெண்டு எட்டு நாலு. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. அதாவது நம்ம கேரளா லாட்டரிக்கு மட்டும் நம்ம கெஸிங் எடுத்திருக்கோம். நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நாளைக்கே மீண்டும் வீடியோவில் சந்திக்கலாம் நண்பா.